மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை மாவட்டம் வாடிப்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட மேலக்கால், திருவேடகம் ஆகிய ஊராட்சிகளுக்கான உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடைபெற்றது. முகாமை சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். முகாமில் வாடிப்பட்டி வட்டாட்சியர் ராமசந்திரன், சமூக பாதுகாப்பு திட்ட தாசில்தார் பார்த்திபன், வாடிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர் பொற்செல்வி, வட்டார வளர்ச்சி அலுவலர் கிருஷ்ணவேணி, மண்டல துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் அசோக்குமார், வட்டார துணை வட்டாட்சியர் செந்தில்குமார், மேலக்கால் ஊராட்சி செயலாளர் விக்னேஷ், திருவேடகம் ஊராட்சி செயலாளர் சுதாபிரியா, தென்கரை வருவாய் ஆய்வாளர் கிரிஜா, கிராம நிர்வாக அலுவலர் முத்துக்குமார் உள்ளிட்ட பல்வேறு துறைகளைச் சார்ந்த அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, பட்டா மாறுதல், ஆதார் கார்டு புதுப்பிப்பு உட்பட அரசின் பல்வேறு சேவைகளுக்கு கோரிக்கை மனுக்களை வழங்கினர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.